இயேசு கிறிஸ்துவின் இரத்தம், இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவம் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் இயேசு கிறிஸ்துவின் இரத்தம்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையில் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். எபேசியருக்கு எழுதின நிருபம் ஒன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கின்றோம். அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படியே இவருடைய இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு இவருக்குள் நமக்கு உண்டாயிருக்கிறது என்று சொல்லி நாம் இங்கே பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, வெளிப்படுத்தல் விசேஷத்தில் ஒரு காட்சியை கண்டதான தேவனுடைய பக்தர், வெள்ளை அங்கிகளை தரித்திருக்கிற இவர்கள் யார், எங்கிருந்து வந்தார்கள் என்று மூப்பர்களில் ஒருவன் யோவான் இடத்தில் கேட்கிறதான பொழுது, ஆண்டவரே உமக்கே தெரியும் என்று யோவான் சொல்லுகிறார். மூப்பர் சொல்லுகிறார், இவர்கள் மிகுந்த உபத்திரவத்திலிருந்து வந்தவர்கள், இவர்கள் தங்கள் அங்கிகளை ஆட்டுக்குட்டியானவருடைய இரத்தத்தினாலே தோய்த்து வெளுத்தார்கள் என்று சொல்லுகிறார். வெளிப்படுத்தல் ஏழாவது அதிகாரத்தில் நாம் வாசிக்கின்றோம். நாம் அறிந்திருக்கிறபடி இரத்தம் கரைப்படுத்துகிறது, கரைப்படுத்துகின்ற ஒன்றாய் காணப்படுகிறது. அது ஒரு நாளும் வெண்மை நிறத்தை கொடுக்காது. ஆனால் இங்கே ஒருவருடைய இரத்தமானது உலகத்தில் உள்ள எதுவும் தர முடியாத அழியாத வெண்மையை தருகிறது. அதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிந்தின விலையேற பெற்ற இரத்தம். இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் மாத்திரம்தான் அது முடியும். இந்த இரத்தத்தினால் ஆகும் வெண்மையை பெற்றுக் கொள்வதற்கு இது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மிகவும் அவசியமான ஒன்றாய் காணப்படுகிறது. அதுதான் விசுவாசம் நிறைந்த ஒன்று. நாம் இன்று தேவனுடைய பிள்ளைகள் என்ற தைரியத்தோடு கூட வாழுகிறோம் என்றால் அது நம்மால் ஒன்றுமே அல்ல. தேவனுடைய தயவுள்ள சித்தத்தின்படி மாத்திரம்தான் இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். அதிலும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவனுடைய இரத்தத்தினாலே இதாயிற்று. முதலாம் நூற்றாண்டில் வாழ்ந்து கொண்டிருந்த கிறிஸ்தவர்கள் எல்லாம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த மரணத்தை குறித்து அவர்கள் சொல்லுகின்றதான பொழுது மிகவும் அதிகமாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிந்தினதான அந்த இரத்தத்தை குறித்து மாத்திரம்தான் அதிகமாக அவர்கள் பேசிக்கொள்வார்களாம். இயேசு கிறிஸ்துவின் மரணமானது இரண்டு மகிமையான சத்தியங்களை நமக்கு உறுதிப்படுத்துகிறது. ஒன்று பாவ மன்னிப்பு, மற்றொன்று மீட்பு. பழைய ஏற்பாட்டின் காலத்திலே பாவ மன்னிப்பிற்காக அவர்கள் மிருகங்களை பலி செலுத்தினார்கள். அது வெறும் மன்னிப்பு மாத்திரம்தான் கொடுத்தது. ஆனால் அவர்களுடைய வாழ்க்கையில ஒரு நாளும் விடுதலை அவர்கள் பெற்றுக்கொள்ளவில்லை.
அதனால்தான் மக்கள் திரும்பவும் பாவம் செய்து இன்னும் ஒரு மிருகத்தை அவர்கள் பலி செலுத்திக் கொண்டு இப்படி இருந்தார்கள். ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய அந்த பலியானது அது முழுமையானதும் இறுதியானதுமாய் காணப்பட்டது. பாவத்திற்கான நிவாரண பலியாக, கிருபாதர பலியாக பாவமே இல்லாதவருடைய பரிசுத்த இரத்தம் சிந்தப்பட்டபடினாலே பாவ மன்னிப்பானது பூர்த்தியானது. அது பூர்த்தியானதால் மாத்திரம்தான் நமக்கு நாட்களை மீட்போடு கூடிய ஒரு விடுதலையும் ஒரு மீட்பும் மன்னிப்போடு கூடிய ஒரு விடுதலை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். இனி நாம் பாவத்திற்கு அடிமைகள் அல்ல. வெள்ளாட்டுக்கடாவோ இளங்காளைகளோ இவர்களுடைய இரத்தத்தினாலே அல்ல, தம்முடைய சொந்த இரத்தத்தினாலும் ஒரே தரம் மகா பரிசுத்த ஸ்தலத்தில் பிரவேசித்து நித்திய மீட்பை அவர் உண்டு பண்ணினார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆம், எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்த நம்முடைய ஒவ்வொருவரையும் நம்மை பரிபூர்ணமாய் மீட்பதற்கான கிரயத்தை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே அவர் செலுத்தி பூர்த்திகரித்தார். நமக்கு மன்னிப்போடு கூடிய விடுதலையும் அவர் தந்து விட்டார். கர்த்தருக்குள் நித்திரையடைந்த தேவனுடைய மனுஷனாகிய பிள்ளைகிரகம் அவர்கள் அவர்கள் பிரசங்கிக்கிறதான எல்லா பிரசங்கத்திலானாலும் சரி, எழுத்துக்களானாலும் சரி, எல்லாவற்றிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவை குறித்தும் இயேசு கிறிஸ்துவனுடைய இரத்தத்தை குறித்தும் அவர்கள் அதிகமாக உச்சரித்தார்கள், எழுதினார்கள். பிரியமானவர்களே, இன்று நாம் இந்த ரெண்டையும் குறித்து நாம் இந்த நாட்களை நாம் சிந்திக்கிறோமா, நம்முடைய வாழ்க்கையில செயல்படுத்துகிறோமா என்று நாட்களை நாம் சிந்திக்க வேண்டும். இந்த ரெண்டு காரியங்களும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய கல்வாரி சிலுவையை குறித்தும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அந்த வெளியேறப்பட்ட அந்த இரத்தமும் நம்முடைய வாழ்க்கையின் அடையாளமாக காணப்பட வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் அந்த நாட்களை வாஞ்சிக்கிறார். அவர் சிந்தின அந்த இரத்தமானது நாட்களை நம்மை பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் நம்மை மீட்டு ரட்சித்தது. அவர் நம்மீது கிருபை கூர்ந்து, நம்மீது தயவு பாராட்டி, நம்மீது இரக்கம் கொண்டா கொண்டவராக, அன்பு செலுத்தினவராக நம்மை மீட்கும்படியாக கல்வாரி சிலுவையிலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தம் சிந்தினபடினாலே நாம் நாட்களை மீட்கப்பட்டு தேவனுடைய பிள்ளைகளாய் நாம் மாற்றப்பட்டிருக்கிறோம். இந்த பாக்கியத்திற்காக இந்த காலை பொழுதிலே தேவாதி தேவனுக்கு நாம் நன்றி செலுத்துவோம், மகிமை செலுத்துவோம். தேவ கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக ஜெபிக்கலாமா? நேசிக்கிறதான அன்பின் நல்ல தகப்பனே, அப்பா, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோப்பா. உம்முடைய விலையேறப்பட்ட அந்த இரத்தம் எங்களை மீட்டு ரட்சித்தபடினால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய சிலுவையப்பா, அது எங்களுடைய மேன்மை ஆண்டவரே.
உம்முடைய இரத்தத்தினாலே எங்களை பாவங்களை சுத்திகரித்து சுத்திகரித்தபடினாலே, பாவங்களிலிருந்து முற்றிலுமாய் விடுதலை செய்தபடினாலே தகப்பனே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாட்களும் இப்படிப்பட்ட விடுதலை பெற்றுக்கொள்ளாமல் பாவத்தில் சாபத்தில் வாழ்ந்து கிடக்கிற ஜனங்களை ரட்சிக்கும்படியாக தகப்பனே ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக நீர் தம்மை தாமே தியாகமாய் கல்வாரி சிலுவையிலே அர்ப்பணித்து தகப்பனே நீர் ரத்தம் சிந்தினப்பா, அந்த வெளியேறப்பெற்ற இரத்தத்தினாலே யாவரையும் மீட்டு ரட்சிப்பீராக, விடுதலை செய்வீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவம் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். இயேசு கிறிஸ்துவின் இரத்தம், இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவம் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும்.